குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. Kadavul Arul TV யூடியூப் சேனல் நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். பனிரெண்டு ராசிக்காரர்களும் இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களும் இந்த விநாயகருக்கு எதால் அபிஷேகம் செய்தால் நன்மை நடக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். மேஷராசி நேயர்கள் வந்து விநாயகருக்கு மஞ்சள் பொடியால் அபிஷேகம் செய்து வழிபட்டால் கடன்கள் நீங்கும், துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பெருகுகின்ற ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இதை செய்து பாருங்க. விநாயகருக்கு மஞ்சள் பொடி, அதுவும் சங்கட சதுர்த்தி அன்னைக்கு செய்தால் இன்னும் சிறப்பு. அதே போல ரிஷபராசிக்காரர்கள் விநாயகருக்கு தேன் அபிஷேகம் செய்து வழிபட்டால் சிறப்பான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை அமையும். மிதுன ராசிக்காரர்கள் விநாயகருக்கு எலுமிச்சை சாற்றினால், அதாவது எலுமிச்சம்பழ சாறு இருக்கு இல்லையா, அந்த சாறால் அபிஷேகம் செய்து வழிபட்டால் தடைகளெல்லாம் நீங்கி நன்மைகள் பெருகும். அதே போல கடகராசி நேயர்கள் விநாயகருக்கு பச்சரிசி மாவால் அபிஷேகம் செய்து வழிபட்டால் இதனால் உங்களுக்கு தன லாபம் ஏற்படுகின்ற ஒரு தருணத்தை கொடுக்கும். நல்லா புரிஞ்சுக்கங்க. விநாயகருக்கு கடகராசி நேயர்கள் பச்சரிசி மாவினால் அபிஷேகம் செய்து வழிபட்டால் தன லாபம் கிடைக்கும். அதே போல சிம்ம ராசிக்காரர்கள் விநாயகருக்கு பஞ்சாமிரதத்தால் அபிஷேகம் செய்து வழிபட்டால் நீண்ட காலமாக தடைபட்ட காரியங்கள் அத்தனையும் நிறைவேறும். கன்னிராசி நேயர்கள் விநாயகருக்கு சாத்துக்கொடி அல்லது நார்த்தம்பழத்தால் அபிஷேகம் செய்து வழிபட்டால் வாழ்க்கையில் பெரிய ஒரு முன்னேற்றம் கிடைக்கின்ற ஒரு தருணத்தை ஏற்படுத்தும். அதே போல துலாம் ராசிக்காரர்கள் விநாயகருக்கு தேன் அபிஷேகம் செய்து வழிபட்டால் இன்னல்களெல்லாம் குறைந்து மகிழ்ச்சி ஏற்படும். விருச்சிக ராசி நேயர்கள் விநாயகருக்கு இளநீரால் அபிஷேகம் செய்து வழிபட்டால் துன்பங்களையெல்லாம் விலக்கி இன்பமான வாழ்வு அமையும். தனுசு ராசி நேயர்கள் விநாயகருக்கு மஞ்சள் பொடி அல்லது தேன், இல்லைன்னா இரண்டுமே கொடுக்கலாம். இரண்டுமே கொடுத்து அபிஷேகம் செய்து வழிபட்டால் நினைத்தது அத்தனையும் உங்களுக்கு நிறைவேறும். அதே போல மகர ராசி நேயர்கள் சந்தனத்தால் அபிஷேகம் செய்து வழிபட்டால் பொன்பொருள் சேர்க்கை ஏற்படும். கும்பராசி நேயர்கள் விநாயகருக்கு பஞ்சாமிரதத்தால் அபிஷேகம் செய்து வழிபட்டால் நன்மைகள் பல உண்டு. மீனராசி நேயர்கள் விநாயகருக்கு மஞ்சள் பொடி, இளநீர் இரண்டும் நீங்க அபிஷேகம் செய்து வழிபட்டால் சிறப்பான வாழ்க்கை அமையும். அதனால விநாயகருக்கு, விநாயகர் வந்து முக்கண் முதல்வன், முழுமுதற் கடவுள், இப்படிப்பட்ட ஒரு அம்சமுள்ள இந்த விநாயகருக்கு ஒவ்வொரு ராசிக்காரர்களும் இதை கொண்டு அபிஷேகம் செய்யும் போது உங்க வாழ்க்கையில் பல நன்மைகள் நிறைய நடக்கின்ற ஒரு வாய்ப்பு உண்டு. அதனால இதை வாங்கி கொடுத்து இந்த சங்கட சதுர்த்தி, அதே போல உங்களுடைய நட்சத்திரங்கள் வர அன்னைக்கு இந்த மாதிரி பண்ணீங்கன்னா வாழ்க்கையில பெரிய முன்னேற்றங்கள் கிடைக்கும்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.